என்னமோ சந்திரசேகர் பண மோசடி பண மோசடின்னு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நாற்பத்தோரு வருஷம், இது எழுபத்தெட்டில் டைரக்டரான நாற்பத்தோரு வருஷம், எழுபதாவது படம் டைரக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நாற்பது படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன், தயாரிச்சிட்டேன். இத்தனை வருஷங்களில் யாருக்காவது ஏதாவது பாக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா? முதல்ல தான் பத்திரிக்காரங்களுக்கு, மீடியாக்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். அப்படி ஒரு ஒழுக்கமான ஒரு வியாபாரத்தை, நாணயமான ஒரு வியாபாரியாக இந்த கலை உலகத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒரு செய்தி சொல்கிறாரு, அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் எனக்கு. ஏன்னா பேர் சம்பாதிக்கிறதுக்கு நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதை வந்து ஒரு சிலர் ஒரு நொடியில் வந்து கலைக்கணும்னு பார்க்குறாங்க, ஆனால் முடியாது. எப்போவுமே வந்து சத்தியம்தானே ஜெயிக்கும். இதில் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவன் நான். முதல்ல அதை சொல்லிக்கிறேன். அடுத்தது, என்னை பற்றி புகார் கூறிய அவர், அவர் பேர் என்னப்பா, மணிமாறன் என்பவருக்கும் டிராபிக் ராமசாமி என்ற பட வியாபாரத்திற்கும் துளி கூட சம்பந்தமில்லை.
மணிமாறன்.
முதல்ல அதை சொல்லிக்கிறேன். அவர் என் ஆஃபீஸ்க்கே வந்தது கிடையாது. அந்த பட வியாபாரம் சம்பந்தமாக எந்த ஏரியாவும் பேசணுன்னோ அதுன்னோ வந்ததே கிடையாது. ஸோ சம்பந்தமில்லாத ஒருத்தர் சம்பந்தமில்லாத ஒரு புகார் கொடுக்கிறார். அடுத்தது, அந்த புகாரில் ஒரு தவறான செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். நானே அட்வான்ஸ் வாங்கிட்டு நானே படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்ட்டு, அது முற்றிலும் பொய். அவர் படத்தை வாங்கினார், ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வா அந்த ஆனந்த், கன்னடாவில் இருக்கிற ஆனந்த் சுப்பிரமணியன்ற ஒரு நண்பர், அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, சார் டிராஃபிக் ராமசாமி விளம்பரங்கள்லாம் நல்லா இருக்குது, நான் படத்தை பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேசி அக்ரிமெண்ட் போட்டு ஐம்பது லட்சம் அட்வான்ஸ் தருவதாக உறுதியளித்தார். அதில் இருபது லட்சத்தி அறுபது இருபது லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் தான் அனுப்பிச்சார். மீதி பணத்தை அவரால் அனுப்ப முடியல.
ஒரு பத்து நாள் கழித்து என்னால் பணம் அனுப்ப முடியல அப்படின்னு கடிதம் எழுதி மெயிலில் வருது. அடுத்த நாள் அந்த அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகி திருப்பி அதுவும் மெயிலில் வருது. இதுதான் உண்மை. அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, நான் நான் அட்வான்ஸ் வாங்கிட்டு நானே படத்தை, நானே பைத்தியக்காரனா, ஒரு தயாரிப்பாளன் பைத்தியக்காரனா, ஒரு படத்தை விற்கணும்னு நினைப்பானா? இந்த காலத்தில் வந்து இதுலேயே வந்து இப்படி அப்பட்டமான ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்கிறார். இதுக்கு பிறகு நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல.
இப்ப மணிமாறன் மணிமாறன் அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
வரேன்.
இதே கேள்வி நாங்க கேட்டோம், உங்களுக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தம் இல்லையே, பிரேமானந்தம் சுப்பிரமணியன் தான் படத்துடைய வெளியீட்டு உரிமையை வாங்குறான்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட் காப்பியில இருக்குது, நீங்க ஏன் வந்து புகார் கொடுத்தீங்க தமிழ்நாட்டு உரிமையை?
வெளிநாட்டு உரிமையை வாங்கல சார். ஆ,
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நானும் அவரும் பங்குதாரர், தொழில் பங்குதாரர், அதனால அவர் மூலமா நான் வந்து இந்த புகாரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கத்தை கொடுக்குறாரு.
அது எனக்கு அதை பற்றி தெரியாது. எனக்கு இந்த அக்ரிமெண்ட்டை இருங்க இருங்க
ரெண்டாவது
ஒரு நிமிஷம் அதை எடுத்து காட்டுங்க சார்.
இருங்க, நான் எல்லாம் வந்து ப்ரூஃபோட வாழ்கிறேன். நான்
சார் ஒரு செகண்ட் சார்.
இந்த கீழே நானும் அந்த பையனும் தான் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்கோம்.
சார்
புரியுதா?
சார் கொஞ்சம் லெஃப்ட்டு சார்.
சார் இங்கே இந்த பக்கம் காட்டுங்க.
யாருங்க கேட்குறது?
இல்ல
இது யாராவது க்ளோஸில் எடுங்க இதை.
இல்லை இல்லை அது அது போவோம் சார், அது போவோம் சார்.
சார் இங்கே.
சார் ஒரு செகண்ட் இப்படி திரும்பலாம் சார்.
அதாவது அவர் வாங்கிட்டு கடைசி நேரத்தில் ரிலீஸ் பத்து நாளைக்கு முன்னாடி என்னால் முடியலன்னு சொல்கிறாரு. அப்போ கூட அக்ரிமெண்ட் படி நான் வேறு ஒருவருக்கு விற்றால் உங்கள் படத்தை திருப்பி கொடுக்குறேன்னு அக்ரிமெண்ட்டில் இருக்குது. அவருக்கு விற்க முடியல. எப்போ போன போன வருஷம் படம் ரிலீஸ் ஆகி இரு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி ரிலீஸ் ஆகுது. ஜூலை மாதம் அஞ்சாந்தேதி என்னமோ அவர் கடிதம் எழுதுகிறேன், நான் மெயில் பண்ணுறேன். ஒரு படத்தை வாங்கினவங்க விட்டு கடைசி நேரத்தில் விட்டாங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. அதுதான் தமிழ் இண்டஸ்ட்ரியுடைய சினிமா இண்டஸ்ட்ரியுடைய தலையெழுத்து. வேறு வழி இல்லை. கவுன்சில் எனக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி ரிலீஸ் டேட்டு கொடுத்துருக்காங்க. வேறு வழி இல்லாமல் நானே ரிலீஸ் பண்ணுறேன். எவ்வளோ லாஸ் லாஸ் ஆனேன்னு எனக்கு தான் தெரியும். இதை அவருக்கு சொல்லி திருப்பி பணம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அது ஒன்னே கால் வருஷம் கழித்து இவர் வந்து சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. அவ்வளோதான், வரேன் நான்.
சார் உங்க மேல அவதூறா அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது என்ன காரணம் நினைக்கிறீங்க
எனக்கு தெரியல சார். அதான் நான் இவ்வளவு இத்தனை வருஷமாக இப்போ கஷ்டப்பட்டு சம்பாரித்த பேரை உடைக்கணும்னு யாரோ ட்ரை பண்ணுறாங்க, முடியாது. என் வளர்ச்சி நான் வந்து அப்படியே தான் கடவுள் என்ன உயர்த்திக்கிட்டே போகிறாரு, என் குடும்பத்தை உயர்த்திக்கிட்டே போகிறாரு.
சார்? இன்னைக்கு யாரை சந்திச்சு பேசுனீங்க சார்?
வரேன் சார், நான் வரேன்.